ஒரு நாளைக்கு மாமியாரும் மருமகளும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பிச்சைக்காரன் பிச்சை கேட்டுக்கிட்டே வந்தான்.
அம்மா கொஞ்சம் சோறு இருந்தா போடுங்கம்மா.
அவன் குரல் கேட்ட உடனே மருமக வெளியில வந்து, என்னையா இன்னைக்கு என்ன விஷயம், என்ன கறி கொண்டு வந்திருக்க எனக்கு?
ஆ இன்னைக்கு ஒன்றும் தேரலம்மா, வெறும் சாம்பார், பருப்பு, பச்சடி அதான்.
ஏய், மரியாதையா உண்மைய சொல்லிடு, எனக்கு சிக்கன் வாசனை வருதே
ஐயோ இந்த அம்மா ஒன்று நாய் மாதிரி மோப்பம் பிடிக்கும். நானே ஒவ்வொரு வீட்லயும் பிச்சை எடுத்துட்டு வரேன், அதை இது வாங்கி சாப்பிடுது. என்ன மனுஷியோ
அப்படின்னு மனசுல நினைச்சான். அப்போ அந்த மருமக அந்த பிச்சைக்காரனோட தட்டுலேந்து சிக்கனை புடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சா.
என்ன சொன்னாலும் சொல்லலைனாலும் நீ மட்டும் ரொம்ப கொடுத்து வச்சவமா. நீ கஷ்டப்படாம எல்லாம் வீடு தேடி வருது.
அப்போ அத்தை வெளியில வந்து அந்த காட்சிய பார்த்த உடனே, ஏய் கருமம் கருமம், உனக்கு ஏதானும் இருக்கா? பிச்சைக்காரன் தட்டுலேருந்து எடுத்து சாப்பிடுற, அக்கம் பக்கத்துல யாரானு பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஐயோ அத்தை, நான் ஒன்னும் வேணும்னு சாப்பிடல. நான் போன வாரம் இவனுக்கு சிக்கன் வச்சேனா, அவன் அதை சாப்பிட்டுட்டு உங்களை விட பக்கத்து வீட்டு பார்வதி அம்மா நல்லா செய்யறாங்க, ரொம்ப டேஸ்ட்னு சொன்னான். அதான் என்னடா எப்படி இருக்கு டேஸ்ட்னு பாக்கலான்னு சாப்பிட்டேன். ஐயோ சீச்சி, உள்ள போயிடு அப்படின்னு அவளை திட்டி வீட்டுக்குள்ள அமிச்சாங்க. அப்புறம் அந்த பிச்சைக்காரன் கிட்ட, ஏன்பா கொடுத்தத வாங்கிட்டு போவியா, வேற வேலை இல்ல உனக்கு?
சரி சரிம்மா, உங்க மருமக எனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும், அது கொடுத்த உடனே கிளம்பி போயிடுறேன்.
எதுக்கு பணம்?
அன்னைக்கு நீங்க விதவிதமா கறி பண்ணுன்னு சொன்னீங்களாம், அதை பண்ண முடியாம அது என்கிட்ட வந்து என்கிட்ட இருக்கிற கறி எல்லாம் எடுத்துட்டு போயிடுச்சு. கேட்டதுக்கு பணம் கொடுக்கறேன் வாங்கிக்கோன்னு சொல்லுச்சு.
அத கேட்ட அத்தை பயங்கரமா ஆச்சரியப்பட்டு நடந்தது என்னன்னு யோசிச்சு பார்த்தாங்க. அம்மா மருமகளே, இன்னைக்கு என்ன எல்லா கறியும் சூப்பரா செஞ்சிருக்க, ஆனா எல்லாத்தையும் கொஞ்சமா செஞ்சிருக்க. ஆமா அத்தை, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணேன். ஓ சரி, எல்லாம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சாப்பிட்டத நினைச்சு பார்த்தாங்க. ஞாபகம் வந்த உடனே அந்த பிச்சைக்காரனை பார்த்து, அட கடவுளே, அவளுக்கு தான் புத்தி இல்ல, உனக்கு கூடயா சுத்தமா புத்தி இல்ல? அன்னைக்கு உன் தட்டுலேந்தா சாப்பிட்டேன், பணமும் கிடையாது ஒன்னும் கிடையாது, மரியாதையா ஓடிடு அப்படின்னு அவனை அங்கேந்து துரத்தி விட்டாங்க. அவன் அங்கேந்து போன உடனே அத்தை மருமகளை திட்ட ஆரம்பிச்சாங்க. ஏண்டி மருமகளே, உனக்கு ஏதாச்சும் புத்தி கித்தி இருக்கா இல்லையா? பிச்சைக்காரங்கிட்ட போய் கறியை எடுத்திருக்க. ஐயோ அத்தை, நீங்க இத கேட்டதில்ல, வீட்டுக்காரனுக்கு ஒரு சாப்பாடு, பிச்சைக்காரனுக்கு பல சாப்பாடுன்னு. தினமும் யார்கிட்ட வாங்குறேன்னு நினைச்சீங்க? எல்லாம் அவன்கிட்ட தான் வாங்குறேன்.
C C C மருமகளே, தயவு செய்து நிறுத்திடு, பேசாத, கேட்டாலே கோவம் வருது. என்ன அத்த, சாப்பிடும்போது மட்டும் இது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னு ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டீங்க, இப்ப மட்டும் என்னவா கடுப்பாறீங்க? அம்மா தாயே, உன்கிட்ட என்னால பேச முடியாது, நான் போறேன். உடனே மருமகளும் அங்கேருந்து போயிட்டா. அன்னிக்கு சாயங்காலம் ஒரு பையன் தன்னோட பிறந்த நாளைக்கு சாக்லேட் கேக்கு எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தான். அத பார்த்த மருமக, ஹே பாலு, இன்னைக்கு உன் பர்த்டேவா? ஹாப்பி பர்த்டே டு you. இந்த சாக்லேட் கேக்கெல்லாம் எனக்கு தானே? எல்லாம் உங்களுக்கு இல்ல ஆண்டி, காலனில எல்லாருக்கும் தான். அப்படியா? அப்படியே தட்டுலேருந்து ஒரு சாக்லேட்டையும் ஒரு கேக்கையும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே, எங்க அத்தை வீட்ல இல்ல, என்னோடது, எங்க அத்தைது, எங்க வீட்டுக்காரர்து எல்லாத்தையும் என்கிட்டே கொடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே தட்டுலேந்து கேக்கையும் சாக்லேட்டையும் ஒண்ணு ஒன்னா எடுத்தா. அங்க வந்த அத்தை அதை பார்த்து, ஏய் என்னடி செய்யற, அவன் கேக்க எல்லாத்தையும் நீயே சாப்பிட்றாத. ஐயோ அப்படிலாம் இல்ல அத்தை, அவனுக்கு பிறந்த நாள்ல அதான் கேக் கொடுக்க வந்தான், கேக்கு சூப்பரா இருக்கு, நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு மாமியார் வாயில கேக்க வச்சா. உடனே பாலுவ பார்த்து, பாலு வா, நானும் உன் கூட வரேன், எல்லாருக்கும் கேக்கும் சாக்லேட்டும் கொடுக்கலாம். அம்மா தாயே, நீ பிறந்த நாளைக்கு கேக்கு கொடுக்க போல, எல்லாத்தையும் சாப்பிடலான்னு போற, பாவம் அவனுக்கு தெரியல, அவனை விட்டுடு. ஐயோ அத்தை, எப்ப பார்த்தாலும் என்ன தப்பாவே நினைக்கிறீங்க, நான் சும்மா அவனுக்கு துணைக்கு தான் போறேன் கூட அப்படின்னு சொல்லிட்டு பாலு கிட்டேந்து சாக்லேட் கேக் இருக்கிற தட்டை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து போனான். போகும்போதே கேக்கையும் சாக்லேட்டையும் ஒன்னு ஒன்னா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே போனான். தட்டு மொத்தமும் காலி ஆயிடுச்சு. ஐயோ அதுக்குள்ள காலி ஆயிடுச்சா, இப்போ இந்த எம்டி தட்டை வச்சு என்ன பண்ண அப்படின்னு பாலு கிட்ட அந்த பிளேட்டை திருப்பி கொடுத்துட்டு, பாலு கேக்கு சாக்லேட்டு எல்லாம் தீந்து போச்சு, நீ வீட்டுக்கு போ. ஆண்டி நிறைய இருந்துச்சே, எங்க போயிடுச்சு? ஆ காக்கா தூக்கிட்டு போயிடுச்சே, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீ வீட்டுக்கு போ, நானும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போனான். பாவம் பாலு ஆச்சரியமா அவளை பார்த்துட்டு அவனும் அங்கேருந்து போயிட்டான். வீட்டுக்கு வந்த உடனே அத்தை ஏதோ சாப்பிடுறத பார்த்தா. அத பார்த்த உடனே, அத்தை ஒளிச்சு வச்சுக்கிட்டு என்ன சாப்பிடுறீங்க? வாடியம்மா வா, டாக்டர் என்ன தினமும் பாதாம் பருப்பு சாப்பிட சொல்லியிருக்காரு, அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீ வரதுக்கு முன்னாடி சாப்பிடணும்னு நினைச்சேன், வந்துட்டியா? ஐயோ அத்தை, நீங்க தான் சூப்பர் ஸ்ட்ராங்கா இருக்கீங்களே, உங்களுக்கு எதுக்கு பாதாம் பருப்பு, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாதாமையும் எடுத்து சாப்பிட்டுட்டா. அடியே, எந்த நேரத்துல உன்னை வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்தேனோ தெர்ல. வீட்ல இருக்கிற பருப்பு சர்க்கரை எல்லாத்தையும் திங்கற, ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற எல்லாத்தையும் சாப்பிடுற, பக்கத்து வீட்டு ஐட்டம கூட விடுறதில்ல நீ. உன்னை என்ன பண்ண? அந்த நேரத்துல மாமா அங்க வந்தாரு.
அஞ்சனா, அஞ்சனா, நேத்திக்கு ஒரு பெரிய பாட்டில்ல தேன் வாங்கிட்டு வந்தேன். அது எங்கேயுமே காணுமே, எங்க வச்ச?
நான் பாக்கலையேங்க.
உனக்கு தெரியாம எப்படி இருக்கும்? உன்கிட்ட தானே கொடுத்தேன்.
ஐயோ, மாட்டிக்கிட்டேனே. நேத்துக்கு அந்த தேனை கொஞ்சோண்டு ருசி பார்த்தேன், நல்லா இருக்கேன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டேன். இப்ப எப்படி இவர்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. மாமா, நான் சொல்லட்டுமா? எல்லாத்தையும் அத்தை தான் சாப்பிட்டாங்க, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்
போச்சா? அதுவும் போச்சா? சீச்சி, இந்த வீட்ல தீனி பண்டாரங்க அதிகமாயிட்டாங்க, என் தலையெழுத்து.
அப்படின்னு திட்டிக்கிட்டே அங்கேருந்து வெளியில போனாரு. அத்தை உடனே கோவமா, ஏண்டி நான் சாப்பிடுற விஷயம் உனக்கு தெரிஞ்சதுன்னா உன்கிட்டயே வச்சுக்க வேண்டியதானே, அவர்கிட்ட ஏண்டி போய் சொன்ன? ஐயோ அத்தை, நான் சும்மா தான் சொன்னேன், நீங்க தான் இப்ப உண்மையை உளறிட்டீங்க. இப்ப தெரியுது, இந்த வீட்ல காணாம போறது எல்லாம் நீங்களும் தான் சாப்பிடுறீங்க. நானும் கண்டுபிடிச்சிட்டேன். <laughs> ஏய் மருமகளே, நீ மட்டுமே எல்லாத்தையும் சாப்பிட்டா நான் என்ன பண்றது? அதான் நானும் எல்லாத்தையும் சாப்பிட்டேன். <laughs> அத கேட்ட மருமகளும் பயங்கரமா சிரிச்சா. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்து கிண்டல் அடிச்சுக்கிட்டே சிரிச்சாங்க.